மேம், இப்போ இந்திய அளவுல வந்து இந்த சர்ச்சை போயிட்டு இருக்கு அப்படின்னா வந்து தமிழகத்துல வந்து ஒரு பள்ளியில போய் ஒரு ஆசிரியரை வந்து வெட்டுறாங்க, ஒரு வக்கீல வந்து நடு தெருவுல வந்து வெட்டி போடுறாங்க. ஆனா இதை வந்து நம்ம கேட்டோம் அப்படின்னா சட்ட ஒழுங்கு வந்து தனி மனிதனுக்கு கிடையாது, அது வேறங்க, அது தனி மனிதனுக்கு வந்து சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க மேம். இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
யார் பேசினது?
மேம், udhayanithi Stalin அவர்கள் வந்து பேசியிருக்காங்க.
துணை முதலமைச்சர்.
ஆமா மேம்.
ரொம்ப வருத்தத்தக்க சமாச்சாரம். இப்படிப்பட்டவங்களாம் நமக்கு துணை முதலமைச்சர் அமைச்சராக இருக்காங்களேன்னு முதல்ல அந்த சட்ட ரீதி கூட பேசிக் தெரியல பாருங்க. போலீஸ் எதுக்கு இருக்கு? பொதுமக்களிடையே கலவரம் வந்தால், ஒரு தனி மனிதன் வெட்டப்பட்டால் கொலை வழக்கை நடத்துவது யாரு? இன்வெஸ்டிகேஷன் பண்ண வேண்டியது யாரு? போலீஸ். அதுக்கப்புறம் அந்த வழக்கை நடத்த வேண்டியது தமிழக அரசுடைய காவல்துறை. அப்போ இல்லைங்க, அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்களுக்கு ஏதோ சண்டைங்க வெட்டி போட்டாங்க, அவங்களுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணிப்பாங்க, நாங்கள் தலையிட மாட்டோம் சொல்ல முடியுமா? இதான் சட்டம், இதான் அடிப்படை. இது கூட தெரியாமல் ப்ரைவேட்டாக நடந்ததுன்னா ப்ரைவேட்டாக நடத்தக்கூடிய கேஸை கூட இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணி அந்த கொலை வழக்கை நடத்த போகிறது யார்? அந்த தனி பார்ட்டியா? நீங்கள் தான் நடத்த போகிறீங்க தமிழக அரசு. அப்படி கூட இது முகாந்திரம் இல்லாமல் சொல்கிற ஒருத்தர் வந்து எப்படிங்க துணை முதலமைச்சராக இருக்காங்க? இவங்கெல்லாம் நமக்கு முதலமைச்சராக வரணும்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்களா? எவ்வளவு அவருடைய அறிவின்மையை காட்டுறது பாருங்க. சாரி டு சே this. ஏன்னா ஒரு வழக்கறிஞராக சொல்கிறோம், state is the prosecuting authority, inspector concern jurisdiction authority. Even affect பண்ண இப்போ இறந்தாங்க இல்லையா, இறந்த அவங்களுடைய குடும்பத்தாரர்கள் கூட அவங்க கேஸை தனியாக நடத்த முடியாது. போலீஸ் தான் தடயங்களை கண்டுபிடிச்சி எல்லாம் பண்ணணும். இவங்களுடைய வக்கீலை வந்து கூட இருந்து ஹெல்ப் பண்ண சொல்லணும். இதுதான் கிரிமினல் வழக்கினுடைய அடிப்படை தத்துவம். கிரிமினல் லாஸ், கிரிமினல் லாஸ் அந்த வழக்கினுடைய நீ அந்த சட்ட சட்டங்கள் அப்படிதான் எங்கிறது. இது தெரியாமல் இவர் எப்படி பேசுகிறாரு? ரைட்டு, இவரை கேள்வி கேட்குறோம். இப்போ அவருடைய தாத்தா வந்து முதலமைச்சராக இருந்த பொழுது திமுகவினுடைய மூத்த தலைவர் ஒருத்தர் தா கிருஷ்ணன், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னா தெரியாது. அவர் வந்து பட்ட பகல்ல மதுரையில் வெட்டி ஒரு வாக்கிங் போகிறார் காலையில். அப்போ வந்து பகல் நேரத்தில் நல்ல வெளிச்சமான சமயத்தில் வெட்டி கொல்லப்பட்டார். அந்த வெட்டி கொல்லப்பட்ட போது அதுக்கு இணையா யார் யாரெல்லாம் சந்தேகப்பட்டு அரெஸ்ட் பண்ண போறான்னாக்க துணை முதலமைச்சர் முதலமைச்சருடைய பெரியப்பா, அதாவது கலைஞருடைய மூத்த மகன், அதாவது பிரசன்ட் சீஃப் மினிஸ்டருடைய அண்ணா மு க அழகிரி அவர்கள் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு அவங்க வந்து என்ன பண்ணாங்க, உடனே விடுதலை ஆயிட்டாங்கன்னா அப்பாவே முதலமைச்சர், அவரே காவல்துறை கையில் வச்சுட்டு இருக்காரு. இப்போ கொலை நடக்குது அவங்க கட்சியை சேர்ந்தவங்கள. அப்படி இருக்கிறச்ச இந்த கேஸை வந்து அதிமுக வந்து இங்கே நடத்தக்கூடாது அப்படின்னு சுற்றி உச்சநீதிமன்றம் போய் சித்தூர் கோர்ட்டில் நடத்தணும் வந்தாங்க. அங்கேயும் என்ன பண்ணாங்க, ஆனால் அந்த சித்தூர் நீதிமன்றம் சித்தூர் நீதிமன்றம், ஆனால் வழக்காளிகளுக்கான தரவுகளை கொடுக்க வேண்டிய தமிழக காவல்துறை. ஏன் அப்போ தா கிருஷ்ணனுடைய பெண்ணோ இல்லை மாப்பிள்ளையோ இல்லை பையன் கூட அவங்க தனியாக கேஸ் நடத்தினாங்களா? இதுக்கு பதில் சொல்லுவார் அவர்? அப்போ மட்டும் விடுதலை இருந்தபோது தமிழக அரசு ஓகேயா? இப்போ இது தனி தனி மனிதனுடைய வழக்கு சொல்லுவாரா? அப்படியும் பாருங்க, அந்த வழக்கில் எல்லாருமே விடுதலை அடைஞ்சிட்டாங்க. அப்போ அங்கே டெட் பாடி எப்படி இருந்தது?
அந்த அந்த இடத்துல கொலை செய்ய எப்படி நடந்தது? அந்த கொலையாக கடந்தவருடைய கிருஷ்ணன் அவர்களுக்கு அந்த குடும்பத்துக்கு ஒரு மரியாதை கிடையாதா? அந்த கேஸை திருப்பி நடத்தணும்னு சொல்லி சித்தி நீதிமன்றம் சொன்னது, திருப்பி விசாரணை மறு விசாரணை பண்ணி ஆரம்பிங்கன்னு மறந்துட்டாங்களே. ஏன்னா அது அவங்க குடும்பத்தில் இருக்காங்க. எத்தனை பேர், அத்தனை பேரும். அப்போ கொலை நடந்தது முகாந்திரம் என்ன? தனிமையில கொலை விட்டாங்களா? ரைட்டு. அதே மாதிரி இப்போ வருவோம். இப்போ வேங்கை வாசல், வேங்கை வாசலில் அந்த தொட்டியில் வந்து மலம் கலந்தது. நாங்கள் இல்லைப்பா அந்த ஊர் ஊரார் பிரச்சனை எதுக்கு நமக்குன்னு சொல்லிட்டு தான் இவங்க அமைதியாக இருக்காங்களா? அப்படி கூட எடுக்கலாம் இல்லையா? அதில் அடுத்த தீர்வு வரல. இதனால் இது வந்து ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கு அவர் சொன்ன பதில். அந்த பெண்ணானவள் அந்த உள்ளே வந்து அமைந்திருக்காங்க, அதை தாண்டி செவுரு குதிச்சு உள்ளே வரானாக்கா அங்கே இருக்கிற வாட்ச்மேன் என்ன பண்ணிட்டு இருந்தார்? அப்போ வாட்ச்மேன்களை குறைச்சி போட்டிருக்காங்களா? அந்த ப கொடுக்கப்பட்ட நிதித்தொகை அந்த ஸ்கூலில் பத்தலையா? அங்கே ஏன் ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் வந்து சிசி கேமரா வைக்கல? அது பதில் சொல்லுமா தமிழக அரசு? அப்போ வச்சிருந்தானாக்கா அப்போ தடுத்து நிறுத்திருப்பாங்கல்ல காவல்துறை, அந்த இந்த காவலாளி. இல்லை காவலாளி ஒரு சத்தம் போட்டு பத்து பேர் கூப்பிட்டு அந்த கொலை நடக்காமல் தடு தடுத்திருப்பாங்கல்ல. இதுதான் கல்வி கல்வித்துறை பொய்யாமொழி அவர்கள் பதில் கூறிய வேண்டிய இடத்துல நிற்கிறாரு. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் ஆச்சா? அடுத்தது ஒரு வழக்கறிஞர். இப்போ கேட்டீங்க, வழக்கறிஞரை பட்ட பகலில் ஓசூரில் வெட்டுறாங்க, பக்கம் பக்கத்தில் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. கேட்டால் ஏதோ தனி ஒரு பிரச்சனைங்கிறாங்க. பிரச்சனை தனியாக இருக்கலாம், ஆனால் அந்த இடத்துல பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது, அதுவும் இது கோர்ட்டு வாசலில், வாசல்லாம் போலீஸில் இல்லையா, காவல்துறை இல்லையா, ஏன் தடுத்து நிறுத்தலை? அது ஒன்று. ரெண்டாவது, இதை வழக்கறிஞர்கள் எப்பொழுதுமே திமுக ஆட்சியில் கரங்கட்டப்படுறாங்க, தாக்கப்படுறாங்க. இதுக்கு ஏன் சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி உயர்நீதிமன்றத்தில் இந்த காவல்துறை புகுந்து வழக்கறிஞர்கள் மேலே நடத்திய தாக்குதலை ஒரு கருப்பு தினமாக இன்னைக்கு கூட உயர்நீதிமன்றம் வழக்கறிஞர்களுடைய சங்கங்கள்லாம் கொண்டாடி வந்து அனுசரிச்சுட்டு இருக்குது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு மரியாதை கிடையாது. ஒரு கொத்தடிமையை மாதிரி மேலே மேலே போட்டு போட்டு அடித்தாங்க. அப்போ யார் முதலமைச்சர்? திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஸோ dmk வந்தாலே வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, ட்ரெயினில் போகிறவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, கடையில் நிற்கிறவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. பாதுகாப்பு யாருக்கு மட்டும்? அதுக்கப்புறம் ஒரு மாநாடு நடத்துவதற்கு தமிழக அரசு பதில் அனுமதி கொடுக்கும். அனுமதி கொடுத்துட்டு பேசினவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, உடனே அரெஸ்ட் பண்ணணும். நான் யாரை சொல்ல வரேன்னு தெரியுதா? மகாவிஷ்ணு. அவர் நடத்திய அடுத்தது யார்? நடிகை கஸ்தூரி. இதில் இவ்வளோ மும்முரம் காட்டுற இவங்க, அப்போ நடிகை கஸ்தூரி பேசினது ஒரு அவதூறு மாதிரி இருந்தால் சிவில் வழக்கு தானே, அது எதுக்கு கிரிமினலாக மாற்றினீங்க? கிரிமினல் மாற்றி எதுக்கு உள்ளே வச்சிங்க? அப்போ அவங்க தனிப்பட்ட பிரச்சனை, அது வந்து அதாவது ஒரு ஜாதி பிரச்சனைக்கு பர்மிஷனை கொடுத்துட்டு ஒரு மொழி ரீதியாக அதை திரித்து அவங்கள உள்ளே அமைச்சிங்க. ஏன் அப்போ தெலுங்கர் யாராவது இண்டிவிஜுவலாக இருந்தால் அவரே அவதூறு வழக்கு ஒரு மகளிர் தெலுங்கர் வந்து போட்டு அவங்க பார்த்துருக்க வேண்டியதானே, அப்போ மட்டும் நீங்கள் ஏன் உள்ளே வந்தீங்க? அது பரவாயில்லாமா? அப்போ தனியார் இது கிடையாதா? எனவே துணை முதலமைச்சர் திரு udhayanithi ஸ்டாலின் வந்து இந்த மாதிரி சொல்றது வந்து மிகவும் அவலம். யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அடிப்படை சட்டத்தையே தெரியாமல் அவர் எப்படி முதலமைச்சர் முதலமைச்சர் இருக்கான்னு தெரியல. காவல்துறையை கையில் வச்சுட்டு இருக்கிற முதலமைச்சரும் இதை பார்த்துட்டு பாராமுகமாக இருக்கிறது வருந்தத்தக்கது.
மேம், இப்போ அதிமுக வந்து அவங்களோட அரசியலே வந்து ரொம்ப குழப்பமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதிமுக அரசு வந்து ரொம்ப வந்து குழப்பமா இருக்கிறதால யாருக்கு வந்து இது வந்து சாதகமா வந்து அமையும் மேம்?
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாருங்க, அதாவது ஒரு பக்கம் திமுகலேருந்து திருமாவளவனை கூப்பிட்றாங்க, இந்த பக்கம் வெளியில் எடுக்கிறாங்கங்கிறாங்க. அவர் வந்து இல்லை இல்லை நாங்கள் தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி திமுக வந்து இல்லை இல்லை எங்கள் கூட்டணி டைட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே அதிமுக இல்லை இல்லை அவங்க வந்து பிரியும் பாருங்கள், எங்கள் கூட்டணி சரியாகும்னு. ஆனால் எந்த இதுலேயுமே பேசப்படாமல் அமைதியாக இருக்கிறது வந்து பாஜக. இப்போ புதுசாக வந்திருக்க தமிழ் உதய விஜய் அவர்களோட கட்சி கூட அங்கேயும் இங்கே இருக்கிறவங்க தான் தொட பார்க்குறாங்களே தவிர பாஜகவில் இருக்கிற என்டிஏ கூட்டணியிலேருந்து யாரும் வெளியில் போகிறது பற்றியோ பேச்சோ இல்லை அவங்க இதுவாயிடுவாங்க அப்படிங்கிற பேச்சே இல்லை. அதனால் நிரந்தர ஸ்டடியாக இருக்கிற ஒரு கூட்டணியை தான் மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு குழப்பம் இருக்கிறது. இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, அது மத்திய அரசு பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. அதுவும் தாண்டி விலைவாசி எகிருது. இவங்க நினச்சிட்டு இருக்காங்க வரும் ஆளுங்கட்சியாக்கும் இரநூறு இதுக்கு பண்ணிவிடுவோம் ஜெயிச்சிருவோங்கிற கணக்கு போடுறாங்க. அந்த கணக்கு தவறு. இன்னைக்கு புதுசாக வந்துட்டு கட்சி ஆரம்பித்து ஒரு லோக்கல் எலெக்ஷன் கூட பார்க்காத ஒரு விஜயனுடைய கட்சி வந்து நான் முதலமைச்சராவேன், நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் சொல்கிறதெல்லாம் அபத்தம். மக்கள் ஏற்றுப்பாங்களா? என்ன இருக்கு அவங்கள எப்படி என்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேண்டாமா? எந்த மாதிரி பரிபாலனை பண்ணாரு, எத்தனை பேர் ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க பார்க்க மாட்டாங்களா? அது அந்த மாதிரி இருக்கிறனால அதனால் அவர் வந்து திமுக கூப்பிடுது, அதிமுக கூப்பிடுது இதுன்னு சொல்லிட்டு இப்படியா குழப்பத்திலேயே இவங்க சுற்றிட்டு இருக்குது. குழப்பம் இல்லாமல் அடுத்த கட்ட நடவடிக்கையில் மக்களுக்கு பயனாக என்ன செய்ய வேண்டும், எப்படி எடுத்துகிட்டு போகணுங்கிறதுல பாஜக ஒரு தேசிய கட்சி, பெரிய கட்சி, அதுங்களும் யோசனை பண்ணி செய்வாங்க. அதுவும் இங்கே இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற மாநில தலைவருங்கிறவர் ஒரு இங்கே இருக்கிற இளைஞர் தலைவர்களே அதிக படிப்பு, அதிக திறமை, ஒரு எது கேட்டாலும் ஃபிங்கர் டிப்பில் பதில் சொல்கிற அளவுக்கு டிசிப்ளின் எல்லாத்தையும் ஒரு ஒரே முகமாக இருக்கிற தலைவர் இவர். அதனால் இந்த கட்சிக்கு தான் வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும், குழப்பம் இல்லாமல் போகுது. ஏன்னாக்க அதுக்கு எடுத்துக்காட்டு நாளைக்கு ரிசல்ட் வருது. மகாராஷ்டிராவில் கூட்டணி கட்சி அமைக்கும் முதல்ல பேசினதே பாஜக இருக்கிற என்டிஏ இங்கே தமிழகத்தில். அதே மாதிரி தான் கூட்டணி கட்சியை வந்து அமைச்சு மகாராஷ்டிராவில் இன்னைக்கு அந்த ஒரு ஆட்டோ டிரைவராக இருந்த ஏக்நாத் ஷிண்டேக்கு மரியாதையை கொடுத்து அவரை முதலமைச்சராக்கி அவங்களும் ப நீதி பரிபாலனை பண்ணி ஆட்சியை நடத்தி இன்னைக்கு தேர்தலை களங்கண்டு இன்னைக்கு மகாராஷ்டிராவில் இருக்கிற ரிப்போர்ட் என்னன்னாக்க ஒரு ஏக்நாத் ஷிண்டையை அவங்க வந்து பெரிய லெவலில் பார்க்குறாங்க. அது பார்க்கறதுக்கு காரணம் பாஜக. பாஜக அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து அவங்கள வந்து முதலமைச்சராக்கி கூட்டணிக்காரங்களை ஆக்கி இன்னைக்கு பார்த்துருக்கு அப்படின்னு பாஜகவுக்கு மரியாதை அங்கே ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இந்த சரத்பவார் மகாயுதி மகா விகாஸ்ங்கிற கூட்டணியானது பெருந்தோல்வியை காணும். Because அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒற்றுமையினால இன்னைக்கு களம் நல்லாவே மாறி மகாராஷ்டிரா போயிருக்கு. அதே மாதிரி இங்கே தமிழகத்தில் இருக்கிற என்டிஏக்கு ஒற்றுமை ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ஒற்றுமையில் பிடிப்பு ஜாஸ்தியாக இருக்கிற கட்சி தான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி களத்தை காணும். அதே வந்து ஒரு குழப்பம் நீடிக்கிறது, அங்கேருந்து இங்கே போயிடுவாங்க, இங்கேருந்து அங்கே போயிடுவாங்க இருக்கிற சமயத்தில் அவங்களால நிம்மதியாக ஒரு களத்தை எடுக்க முடியாது. அதனால் தமிழகத்தில் வருங்காலத்தில் நீங்களே பார்ப்பீங்க, Annamalai அவர்கள் இப்போ வெளியில் இருக்கார், இன்னும் அஞ்சு நாள் தமிழகம் வராருங்க, இந்தியா வராருங்க. வந்ததுக்கப்புறம் இதனுடைய பரிபாலனை எந்த லெவலில் மாறுது பாருங்க. எல்லாமே இப்போ பயந்துக்கிட்டு இருக்கிறதாவும் மீடியாவில் பேசிக்கிறாங்க. அதனால் குழப்பம் இல்லாத அமைதியாக இருக்கிற கட்சி தான் ஆட்சியுமே நல்லா அமையுங்கிறது என்னுடைய கருத்து. அதனால் என்டிஏக்கு தான் சான்ஸ் ஜாஸ்தியாகும்.
தகவலை கொடுத்தமைக்கே நன்றி மேம்.
வணக்கம்.